அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இணைவைப்பு பாகம் ஏழு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யும் துரோகத்தை பற்றிய காணொளி. அதாவது நம் உயிரினும் மேலான நபி என்று வாயால் சொன்னால் மட்டும் போதாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையில் உயிரினும் மேலாக நேசிப்பவராக நாம் இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் தான் அது அடங்கியிருக்கிறது. நம்முடைய நேசம் அதில் தான் இருக்குது. அந்த கட்டளையை சரியாக சொன்னதை சொன்னபடி நிறைவேற்ற வேண்டும். நிச்சயமாக தர்கா வழிபாடும் இணை வைப்பும் மிகப்பெரிய கேடு. என் இறைவா, என் சமுதாயம், என் சமுதாயம் என்று இந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்பட்டு அழுத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் எதே? தர்கா வழிபாடும் இணை வைப்பும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தர்கா கட்ட வேண்டாம் என்று சொன்ன பிறகும் நபியை நேசிக்கும் எந்த ஒரு முஸ்லிமாவது இல்லை நான் அந்த நல்லடியானுக்கு கட்டுவேன், தர்கா கட்டுவேன், இந்த ஷஹீதுக்கு தர்கா கட்டுவேன் என்று சொல்வார்களா? அப்படி சொல்லக்கூடியவர் நல்லடியாராக இருந்தாலும் ஷஹீதாக இருந்தாலும் உன்னுடைய விழாவுக்காகவும் உண்டா கொண்டாட்டத்துக்குமாகுமா இறந்து போனார்? அவனுக்கான கூலியை அவருக்கான கூலியை மறுமையில் அல்லாஹ் வழங்குவான். இம்மையில் அவருக்கு கூலி வழங்குவதற்கு நீ யார்? நீங்கள் யார்? கபரில் அடங்கி இருப்பவர்கள் நல்லவராக இருந்தால் புது மாப்பிள்ளையைப் போல தூங்குகிறார்கள். நீ அழைப்பது கூட அவருக்கு கேட்காது. நீ கொளுத்தும் ஊதுபத்தியும் வாடையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள். கெட்டவராக இருந்தால் அவர் படும் மண்ணறையின் வேதனையில் நீ அவரை அழைத்தாலும் அதை அவரால் கேட்க முடியாது என்று இருக்கும்போது என்ன இப்படி இந்த அநியாயமான காரியங்களை செய்கிறீர்களே, சிந்திக்க வேண்டாமா? ஆக கபரில் அடங்கியிருக்கும் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் உங்களுடைய அழைப்பை செவியேற்க போவதில்லை. நீ செய்யும் பூஜை புனஸ்கர்மங்கள் மட்டும் அவருக்கு தெரியவா போகிறது? யூதர்களாவது பரவாயில்லை, அவர்கள் நபிமார்களின் அடக்கத்தலங்களை தான் கபர் கட்டி வழிபட்டார்கள். நவீன இந்த முஸ்ரிக்குகள் கண்ட கண்ட சைத்தான்களுக்கெல்லாம் தர்கா கட்டி வைத்துக்கொண்டு கூத்தடித்து கும்மாளம் போடுகிறார்கள். சைத்தானின் கச்சேரிகளில் அரைகுறை ஆடையோடு ஆட்டம் காட்டி கண்டுகளிக்கும் நவீன சைத்தான்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சைத்தான்கள் தாங்களும் வழிகெட்டு தன்னை சார்ந்தவர்களையும் வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டாமா? அல்லாவை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாவின் நல்லடியார்களே, இது முழுக்க முழுக்க சைத்தான்களுடைய செயல்.